ஒரு ஏழை பழனிக்கு போனதால் ஏற்பட்ட வாழ்க்கை மாற்றத்தை இங்கு இந்த பதிவில் காண்க போகின்றோம். பரம ஏழை தினமும் கூலி வேலை செய்து பிழைத்து வந்தான். ஏழையாக இருந்தாலும் பழனி தண்டாயுத சுவாமியின் மீது அளவற்ற பாசமும் பக்தியும் கொண்டிருந்தான். தினமும் காலை நீராடிவிட்டு முருகனை வணங்கிய பிறகு தனது வேலையை ஆரம்பிப்பான். எப்படி வேலை செய்தாலும் அவன் ஏழ்மை மட்டும் விலகவில்லை. அப்பொழுதும் அவன் முருகன் மீது கோபப்படாமல், என்னை காப்பாற்று முருகா, நான் பிழைக்க வழிகாட்டு முருகா என்று முருகனை நினைத்து வாழ்ந்து வந்தான். அவன் மனதில் ஓர் எண்ணம், எப்படியாவது பழனி மலையேறி முருகனை பார்த்து வரணும் என்ற ஆசை இருந்தது. எப்படி போவது, நமக்கு அன்றாட வேலை இல்லை, வருமானமும் இல்லை என்று நினைத்து வருந்தி கொண்டிருந்தான். அப்போது ஒருவர் அவரை வேலைக்கு திடீரென அழைத்தார். இவனும் அந்த வேலைக்கு போனான். அந்த வேலை தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு இருந்தது. ஒரு வழியாக பழனிக்கு போக பணமும் கிடைத்தது. அந்த பணத்தை வாங்கிய உடனே நீராடிவிட்டு பழனிக்கு புறப்பட்டான். பழனி மலையிலும் ஏறி முருகனின் முகம் பார்த்து கண்ணீர் விட்டு அழுதான். ஏன் ஐயா, எனக்கு ஒரு வாழ்க்கை அருளக்கூடாதா என்று மனதில் நினைத்து கண்ணீர் வடித்தான். முருகனிடம் சொல்லிவிட்டு ஊருக்கு புறப்பட்டான். ஊரும் வந்து சேர்ந்தான். அங்கு இவர் வீட்டில் இருக்கும் பொழுது யாரோ ஒருவர் இந்தா பணம் என்று கொடுத்து, இதை வைத்து ஏதோ ஒரு தொழில் செய்து கொள் என்று பணத்தை கொடுத்தார். நீங்கள் யார் என்று கேட்டான். நான் உனக்கு உதவ வந்துள்ளேன் என்று சொல்லி அவர் அவர் பணத்தை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். இவர் யாரென்று இவன் மனம் தேடிக்கொண்டே இருந்தது. அப்புறம் இந்த பணத்தை எடுத்து அவனுக்கு பிடித்த ஒரு தொழிலை செய்தான். அதில் மிகவும் கடினமாக உழைத்தான். அதிக லாபத்தை ஈட்டினான். பின்பு இவரால் ஆயிரம் குடும்பங்கள் மேல் அந்த தொழிலில் வந்து வேலை செய்தார்கள். வேலை செய்ய செய்ய ஆயிரம் குடும்பங்களும் மேன்மையடைந்தது. இப்படி நாட்கள் சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் திடீரென அந்த பணம் கொடுத்தவர் திரும்பி வந்தார். எங்கே எனது பணம் என்று கேட்டார். இவர் முதல் முதலாக வந்த லாபத்தில் அந்த கொடு வாங்கிய பணத்தை எடுத்து வைத்திருந்தார். அவரை இவர் அவர் பாதம் தொட்டு வணங்கி அவர் வீட்டில் அமர வைத்து அவருக்கு உணவு உபசரணை செய்தார். அவர் உணவு வேண்டாம் என்று சொல்லி தன் பணத்தை சிரித்த முகத்துடன் வாங்கி கொண்டு, ஏன் இன்னும் பழனிக்கு வரவில்லை என்று கேட்டார். ஏழையாக இருந்து செல்வந்தராக மாறிய அந்த நபர் திடீரென புறப்பட்டார் பழனிக்கு. மலைக்கு போனார். அங்கு போய் முருகனை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். வந்தது பழனிமலை முருகன் என்று தெரியாமல் அவர் அன்று திகைத்து நின்றார். இன்று புரிந்து கொண்டார். பழனிமலை ஆண்டவனை நம்பியவருக்கு எப்பொழுதும் அவர் துணையாக வருவார். அவர் வாழ்க்கைக்கு வழிகாட்ட வருவார். அன்று பரம ஏழையாக இருந்த நபர் பழனி ஆண்டவனின் முன்பு கண்ணீர் விட்டு வேண்டியதால் இன்று செல்வந்தராக மாறி பல ஆயிரம் பேருக்கு வேலையும் தரும் அளவிற்கு தன்னை உயர்த்தி காட்டியுள்ளார் அந்த பழனிமலை ஆண்டவன். பழனி ஆண்டவனை மனதார வணங்குங்கள். பழம் போன்ற தித்திப்பான வாழ்க்கையை வாழுங்கள்.
கொஞ்சம் மேலே ஓகேண்ணா.